Welcome to family recipes Tamil. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது சிக்கன். சிக்கனை நம்ம வார வாரம் செய்வோம். அதை கிரேவியாக செய்வோம், இல்லை சிக்கன் குழம்பா செய்வோம். அதையும் இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக, ஒரே மாதிரியாக செய்யாமல் குழந்தைகளுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்தோம்னா விரும்பி சாப்பிடுவாங்க. சிக்கனை மசாலா தடவி எண்ணெயில் கொஞ்சம் நேரம் வேக வச்சு அதுக்கப்புறம் நம்ம மசாலா அரைச்சி ஆட் பண்ணி செஞ்சோம்னா டேஸ்ட்டு அதிகமாக இருக்கும். தக்காளி ஆட் பண்ணால் சிக்கன் டேஸ்ட் வருமா, இல்லை தக்காளி இல்லாமல் செஞ்சோம்னா சிக்கன் டேஸ்ட் வருமா, அதையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். 1 கிலோ அளவுக்கு சிக்கனை எடுத்து அதை 2-3 தடவை நல்லா கழுவி எடுத்துடணும். கழுவிட்டு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். 1.5 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், 3/4 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள், மிளகுத்தூள் 1/2 ஸ்பூன் அளவுக்கு, அதோட 1/2 ஸ்பூன் கரம் மசாலா 1/2 ஸ்பூன், தேவையான அளவு மிளகாய்த்தூள். அதாவது 1 கிலோவுக்கு 1 ஸ்பூன் அளவுக்கு கரெக்டாக இருக்கும். இல்லை அதிகமாக காரம் தேவைப்படுறவங்க ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து போட்டுக்கலாம். போட்டுட்டு அடுத்ததாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக போட்டால் தான் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். அதுக்காக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 ஸ்பூன் அளவுக்கு போட்டுட்டு லெமன் சாறு 1 ஸ்பூன் அளவுக்கு, விதை இல்லாத அளவுக்கு லெமன் சாறு போட்டுக்கணும். விதை இருந்துச்சுன்னா அது கசக்கிற மாதிரி இருக்கும். தேவையான அளவு உப்பு, இதோட 3 ஸ்பூன் அளவுக்கு புளிக்காத தயிர், இதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி இதை ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிடலாம். கடையில் விற்கிற பாக்கெட் சிக்கன் மசாலா எதுவும் இதில் ஆட் பண்ணுறதில்ல, நாம் ரெடி பண்ணி இதில் ஆட் பண்ணிக்கலாம். family recipes tamil சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை எனேபிள் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம மசாலா ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு கடாய் சூடானோடனே 1 ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி, இந்த சமயத்தில் சிம்மில் இருக்கணும். 3/4 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், 2 சின்ன சின்ன துண்டுகளாக பட்டை, 3 கிராம்பு இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகு போட்டு அதோட 3 மிளகாய் காஞ்ச மிளகாயை போட்டு அதை கிளறி விட்டுடலாம். இந்த சமயத்தில் சிம்மில் இருக்கணும், இல்லை அப்படின்னா கருகி போயிடும். அதனால் சிம்மில் வச்சு கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு போகக்கூடாது. நல்லா ஒரு ஸ்மெல் வரும். அந்த வறுபட்டது கருப்பாயிடக்கூடாது. கருப்பாச்சுன்னா கசப்பு தன்மை வந்துடும். இந்த மாதிரி லைட்டாக கலர் சேஞ்ச் ஆன உடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி இதை ஆற வச்சிடணும். ஆற வச்சு மிக்சியில் பொடி பண்ணிக்கலாம். இப்போ கடாய் சூடான உடனே 3 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் போட்டுக்கலாம். ஆயில் நல்லா சூடானோடனே ஆனியன் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயத்தை நீல வாக்கில் நறுக்கி போட்டுக்கலாம். இது ஒரு 200 கிராம் அளவுக்கு இருக்கும். இந்த சின்ன வெங்காயத்தை கலர் சேஞ்ச் ஆகினோடனே பார்த்தீங்களா, இந்த கலர் கரெக்டாக இருக்கும். இந்த சமயத்தில் நம்ம இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணி எண்ணெயிலேருந்து தனியாக எண்ணெய் இல்லாமல் ஆனியனை எடுத்துக்கணும். ஏற்கனவே ஆற வச்ச மசாலாவை நல்லா பொடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த ஆனியனை அதில் போட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி அடித்து எடுத்துக்கணும். இப்போ கடாயில் ஆயில் போட்டுக்கலாம். ஆயில் நம்ம சிக்கன் போட்டோம்னா சிக்கனில் பாதி அளவு வர்ற அளவுக்கு ஆயில் போட்டுக்கணும். பார்த்திங்களா, இந்த மாதிரி இருக்கணும். இதை விட அதிகமாக ஆயில் இருந்துடக்கூடாது. நம்ம சிக்கன் துண்டை போட்டோம்னா சிக்கன் துண்டு பாதி ஆயிலில் நனையணும், மிச்சம் மேலே இருக்கணும். அந்த மாதிரி ஆயில் போட்டு நம்ம ஏற்கனவே பெசரி வச்ச ஊற வச்சோம் இல்லையா, அரை மணி நேரம் சிக்கன், அதை ஒன்றா போட்டு இதை லைட்டாக பெரட்டி விட்டுக்கலாம். இது மீடியம் ஹீட்டில் இருக்கணும். அதிக ஹீட்டில் இருந்துச்சுன்னா அடிப்பக்கம் சீக்கிரமே கருகிரும். அதனால் லைட் ஹீட்டில் வச்சு இந்த மாதிரி பெரட்டி பெரட்டி விட்டு இதை ஒரு 3-4 நிமிஷம் பெரட்டி விட்டு ரொம்ப கருகாத அளவுக்கு வேக வச்சு இதை எடுத்துக்கணும். ஊற வச்ச சிக்கன் துண்டு எல்லாமே இந்த மாதிரி பெரட்டி பெரட்டி விட்டு 2-3 தடவையாக போட்டு எல்லா பீஸையும் எடுத்து அதை ஒரு தனியாக பாத்திரத்தில் வச்சுக்கணும். பார்த்தீங்களா, இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆனவுடனே இதை தனியாக எடுத்து வச்சுக்கணும். இந்த மாதிரி மிச்சம் இருக்கிற எல்லா பீஸ்களையும் எடுத்து இந்த மாதிரி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். பார்த்தீங்களா, இந்த கலர் கரெக்டாக இருக்கும். family recipes tamil சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை எனேபிள் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி மிச்சம் இருக்கிற எல்லா பீஸையும் எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இப்போ கடாய் சூடானவுடனே கொஞ்சமாக ஆயில் போட்டு, ஆயில் லைட்டாக சூடானவுடனே அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் போட்டுக்கலாம். இந்த சமயத்துலேயும் சிம்மில் இருக்கணும் ஸ்டவ், இல்லை அப்படின்னா கருகி போயிடும். 2 பச்சை மிளகாய் அதோடு போட்டுக்கிட்டு ஒரு 15 பல் பூண்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி அந்த பூண்டோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் கிளறி விடணும். அதோட 2 பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் இதில் போட்டுக்கலாம். போட்டு நல்லா கிளறி விட்டுடலாம். இதை ஒரு 2 நிமிஷம் மீடியம் ஹீட்டில் வச்சு கிளறிக்கலாம். family recipes tamil சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை எனேபிள் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
இப்போ நல்லா வதங்கி வந்துருச்சு பூண்டு. இந்த சமயத்தில் நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருந்த பேஸ்ட்டை இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நமக்கு சிக்கன் கொஞ்சம் லைட்டாக கிரேவியாக இருக்கணும் அப்படின்னா கொஞ்சம் அதிகமாக தண்ணி ஆட் பண்ணிங்க. இல்லை கிரேவி வேண்டாம் அப்படின்னா நாம் ஏற்கனவே அரைச்சி ரெடி பண்ணி வச்சுருந்த பேஸ்ட்டோட கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விட்டுறலாம். இதை ஒரு 2-3 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கணும். ஏற்கனவே நம்ம உப்பு சிக்கனில் போட்டிருக்கோம், அதனால் கம்மியாக உப்பை போட்டு நல்லா கிளறி விட்டுடலாம். இது நல்லா கொதித்து வந்த உடனே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சா? இந்த சமயத்தில் நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருந்த சிக்கன் எண்ணெயில் ஃப்ரை பண்ணோம் இல்லையா, அந்த சிக்கனை இதில் ஆட் பண்ணிக்கலாம். சிக்கன் ஏற்கனவே எண்ணெயில் நல்லா வெந்திருக்கும், அதனால் இது ரொம்ப நேரம் வேக வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டு பார்த்திங்களா கொஞ்சம் இருக்கிற அந்த தண்ணியெல்லாம் சுண்டிட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்த உடனே நாம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். இதுக்கு தக்காளி தேவையில்லை. தக்காளி இல்லாமல் செஞ்சால் தான் இதனுடைய டேஸ்ட்டு தனியாக இருக்கும். தக்காளியோ போட்டு செஞ்சோம்னா எப்போதும் நம்ம ரெகுலராக செய்கிற கிரேவி மாதிரி ஆகிடும். அதனால் தக்காளி இல்லாமல் செஞ்சுக்கலாம். பார்த்தீங்களா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா சிக்கன் வெந்துருச்சு. இது தனி டேஸ்ட்டாக இருக்கும். இதை நாம் இப்போ எடுத்து குழந்தைகளுக்கு கொடுத்தோம்னா விரும்பி சாப்பிடுவாங்க. வீட்டில் இருக்கவங்களாம் இதை ஒரு தடவை சாப்பிட்டாங்கன்னா அடிக்கடி இந்த மாதிரி தான் கேட்பாங்க. family recipes tamil சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை எனேபிள் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.